மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 வசனங்கள் 5 தொடக்கம் 11 முடியும் வரை. இயேசு கப்பர்நாமுக்கு சென்ற பொழுது நூற்றுவ தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கின்றான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவரை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவ தலைவர் மறுமொழியாக, ஐயா, என் வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்குட்பட்டவன், என் அதிகாரத்துக்குட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இஸ்ரேல் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப் ஆகியோருடன் விண்ணரசில் பந்தியில் அமர்வர். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவழிபாட்டு ஆண்டு காலத்தின் புதிய ஆண்டை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பினுடைய திருவருகை காலத்தில் ஆரம்பித்திருக்கின்றோம். இயேசு ஆண்டவர் இந்த உலகத்துக்கு மனு உரு எடுத்து இந்த உலகத்தினுடைய பாவத்திலிருந்து மீட்பதற்காக தன்னுடைய பிறப்பை இந்த உலகத்தின் காலத்துக்குள்ளும் நேரத்துக்குள்ளும் உட்படுத்துகின்றார். ஆகவேதான் எபிரியருக்கு எழுதிய திருமுகத்திலே அழகாக சினப்பர் சொல்லுகிறார், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாக இருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியது ஒன்றாக கருதாமல் தம்மையே வெறுமையாக்கி மனித உருவை ஏற்றார் என்று. ஆகவே மனித உருவை ஏற்றுக்கொண்ட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை தான் நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டாட இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர் மனிதனாக மனித உருவை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிறப்பினால் மனிதர்களுடைய உணர்வுகளை, மனிதர்களுடைய எண்ணங்களை, மனிதர்களுடைய தேவைகளை ஆய்ந்து அறிந்த ஒருவராக இயேசு ஆண்டவர் காணப்படுகிறார். இங்கே பார்க்கிறோம், நூற்றுவ தலைவருடைய பையன் சுகவீனமுற்றிருக்கிற பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, ஐயா, என் பையன் முடக்குவாதத்தினால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவரை குணமாக்குவேன் என்று இயேசு அந்த நூற்றுவ தலைவரிடம் சொல்லுகிற பொழுது அந்த நூற்றுவ தலைவன் ஆண்டவர் இயேசுவிடம் சொல்லுகிறார், ஐயா, நீர் வர வேண்டாம், ஏனெனில் நீர் என் வீட்டுக்கு வர நான் தகுதியற்றவன்.
ஏனெனில் எனக்கு கீழேயும் படை வீரர்கள் உள்ளார். அவர்களை போகின்றால் போகிறார், வருகின்றார் வருகிறார், செல்கின்றார் செல்கிறார், செய்கின்றார் செய்கிறார். இவ்வாறு நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவனா, எனக்கு கீழேயும் பலர் இருக்கிறார். ஆகவே நீர் என்னை விட பெரியவர். ஆகவே நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய மகன் அல்லது என்னுடைய பையன் குணமடைவான் என்று அவர் தன் விசுவாசத்தை அங்கே அறிக்கையிடுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தை இவ்வாறு அமைகிறது பாருங்கள். அங்கே இருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின் தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இஸ்ரேல் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என்று. ஆகவே அவருடைய விசுவாசத்தை அவர் போற்றுகிறார், அவருடைய விசுவாசத்தை அவர் மெச்சுகின்றார். காரணம், அந்த நூற்றுவருடைய மகனை அவர் குணப்படுத்துவதற்கு எதிர்பார்த்த விடயம் அந்த நூற்றுவ தலைவனிடம் காணப்பட்டது. அதுதான் விசுவாசம், அதுதான் நம்பிக்கை. பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் இந்த விசுவாசத்தை, இந்த நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும். பல தடவைகளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுகின்றோம். பல தடவைகள் அல்ல, பல்வேறுபட்ட முறைகளில் நாங்கள் அவரை மன்றாடுகிறோம். நோய் நீங்க மன்றாடுகிறோம், ஒரு தேவை நிறைவேற மன்றாடுகிறோம். ஆனால் அவை நிறைவேறவில்லை என்று சொன்ன பொழுது எங்களிடத்திலே விசுவாசம் குறைந்து விடுகிறது, எங்களிடத்திலே நம்பிக்கை குறைந்து விடுகிறது. இல்லை பிரியமானவர்களே, நாங்கள் ஆண்டவரை இன்னும் உறுதியாக கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய நேரங்கள். எவ்வாறு இந்த நூற்று தலைவனிடத்தில் இருந்த அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் அவருடைய மகன் குணமாகின்றான். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நீர் போகலாம், நீர் நம்பிய வண்ணமே உமக்கு நிகழும் என்றார். நீர் விசுவசித்தபடியே அது நிகழும் என்றார். ஆகவே சிறிதளவு கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்த அவாளை செல் என்று சொன்னால் அமர்ந்து கொள்ளென்றால் அமையும் என்று சொல்லி அப்போஸ்தலருக்கு ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஆகவே எங்களிடத்திலே அந்த விசுவாசம் எவ்வளவு தூரம் உறுதியாக இருக்கிறது, எவ்வளவு தூரத்துக்கு அந்த விசுவாசத்தில் நாங்கள் வாழுகிறோம், எவ்வளவு தூரத்துக்கு அந்த விசுவாசத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம், எவ்வளவு தூரத்துக்கு அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் எங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறோம், எவ்வளவு தூரத்துக்கு அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் நாங்கள் கடவுளிடம் மன்றாடுகிறோம் என்று இன்றைய நாளிலே எங்களை கேட்டு பார்க்க வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் இந்த நூற்று தலைவனுக்கு சொன்னது மாதிரி யாரிடமும் இந்த விசுவாசத்தை நம்பிக்கையை காணவில்லை என்று எங்களிடத்திலேயும் அந்த விசுவாசத்தை அந்த நம்பிக்கையை வளர்க்க பிறக்க இருக்கிற பாலகனிடம் மன்றாடுவோமாக. வல்லமையும் இரக்கம் நிறைந்த இயேசுவே, மனு உருவெடுத்த உம்முடைய பிறப்பை நாங்கள் கொண்டாட ஆயத்தமாகும் இந்த நாட்களிலே நீர் எங்களோடு இருந்தருளும், எங்கள் விசுவாசத்தை ஆழப்படுத்தியருளும், எங்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்தியருளும். ஏனெனில் எங்களுடைய விசுவாசமும் எங்களுடைய நம்பிக்கையும் உம்முடைய பிறப்பினால் அதிகரிக்கச் செய்வீராக. ஆமேன்.